சப்ளையர் கம் தி சைட் யா மேன் ஹோட்டல்ல டிவி இருக்கா இல்லீங்க ரேடியோவாவது இருக்கா ரேடியோவும் இல்லையா ஐயோ நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது யா மேன் ஸ்கோரா தெரியுமா தெரியாதுங்களே ஸ்கோரும் தெரியல வில்லேஜ் மேன் உனக்காக ஸ்கோர் நான் தெரியுமா தெரியாது Daddy, no, uh, that's why I don't like fools. Daddy, fools. <coughs> பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோறு இருக்காடா இல்லங்க அப்பர் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போயிரு போடா வாடா இங்க குடிடா

நீதான் முதலாளியா சரி சாப்பிட கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்து ஹோட்டல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டெல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க சாப்பிடும் புது மா நல்ல யோக மடப்படை அந்த மன்ன மகள் தான் வந்த நேர மட பாட புது மாப்பிள்ளக்கு நல்ல யோக மட பாட அந்த மன்ன மகள் தான் வந்த நேர மட பா

நீங்க நல்லா பூசுவீங்களா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார் மருதாணி அதுதான் தொட்ட உடனே காசு வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் வேண்டி அறிவு கேட்டவள பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா காத்து எதுவும் குடுக்கல அப்பு வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்த என்ன தெரியும் குடுத்துட்டு வந்த முத்தம் எங்க சொல்லுறாதீங்களா கணக்கற ஒரு சோடா கூட யாரா ஐயம் பூசுறது ஏன் இந்தியாவிலே ஐயம் பூசல் நான் தான் கிங்கு ஏரோபிளான்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன் ஏன் உனக்கு தான் பூசணுமா இப்ப நான் பூசுறேன்

கொஞ்சம் பிடிங்க சார் எப்போ பார்த்தாலும் அக்கா தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களா தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி பேசலாம் பொன்னாட்டிய லட்சமா நீங்க நடந்துக்கிறீங்க பேசல தயாரா இல்ல

அப்பா வாங்கப்பா எப்பப்பா வந்தீங்க இப்போதான்ம்மா இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ என்ன முரைய மாறுது இப்போ நீ எதுக்கு வந்தே ஏ ਉਹ வண்ட வாளத்த ஏத்துறதுக்கு வந்தேன் ஆமா இவர் பெரிய டிடி ஆறி ஏத்த போறாரு ஏ நீ யாரோ மீன்காரியட சுத்றியாம பூக்காரி பூக்காரியோ சுத்றியாம இப்பதக்க என்னன்றே 18ப்பட்டி பஞ்சாயத்தியும் கூட்டி அள்ளுன நிக்கே கிழி க்ளோஸ் பஞ்சாயத்துல துணி வச்சிருக்காங்க கிழிக்குறதுக்கு இங்க பாரு

இவனுக்கு பல்லு பெருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே கமிக்கிறது எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாத போட்டு நானும் கண்ணி கழியாத பையன் அப்ப எத்தனை முழு போட ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் ஜானுக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாணம் ஆகலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையா இருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா சில்ற இல்லையே நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸ் வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க டேய்